வணக்கம். ராஜாவின் காலை வானிலை ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் நிலவும் காற்று சுழற்சியின் தற்போதைய நிலை. இதனால் இன்றும் நாளையும் எந்தெந்த பகுதிகளில் மழை பொழிய இருக்கிறது, வட தமிழ்நாட்டில் வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்தும் நவம்பர் கடைசியில் உரு உருவாகும் அதி தீவிர நிகழ்வுகள் பற்றியும் எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை ஆய்வறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாம் என்ன சொல்ல வரோம் என்பது உங்களுக்கு தெளிவாக புரியும். வட தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையில் சென்னை போன்ற வட மாவட்டங்களில் கடந்த இரு தினங்களாக மழை முழுவதுமாக நின்றுள்ளது. மேலும் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை தொடர இருக்கிறது. நாம் டெல்டா மாவட்டங்களில் நேற்றுடனே மழை விலகும் சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களால் குமரிக்கடல் காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா மிக மெதுவாக மேற்கு நோக்கி நகருது. இதனால் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று சுழற்சிக்கு பயணிக்குது. இதனால் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் நேற்று நேற்றிலிருந்தே நல்ல மழை வந்து பார்த்தாக்கா பொழிந்து வருகிறது. இந்த மழை இன்றும் வந்து பார்த்திங்கன்னா தொடரும். நாளை வரை வந்து பார்த்தாக்கா அந்த மழை தொடர இருக்குது. ஸோ நம்ம தென் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை விலகுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நாளைக்கு மாலை வரை வந்து பார்த்தாக்கா நாளை இரவு வரை கூட வந்து பார்த்திங்கன்னா மழை தொடரலாம். உங்களுக்கு முழுமையான பிரேக்கு தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்துக்கு எப்போனா நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் வந்து பார்த்தாக்கா முழுமையான பிரேக் இருக்கும். வட தமிழகத்துக்கு முழுமையான பிரேக் வந்து பார்த்திங்கன்னா நாம் ஏற்கனவே சொன்னோம். கடந்த ரெண்டு நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா மழை விலகித்து அதுலேருந்து உங்களுக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்துக்கு ஒரு முழுமையான பிரேக்கு, மழை பொழிவை எதிர்பார்க்க முடியாது, பனிப்பொழிவுமாக வந்து பார்த்தாக்கா இருக்கும் சொல்லிட்டு நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நேற்று மதியம் மாலை நள்ளிரவுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் மழை பதிவாகியிருக்குங்க. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மழை பதிவாகியிருக்கு. அதாவது மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் காரைக்கால் பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகியிருக்கு. இன்றும் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பத்தொன்பது இன்று தமிழகத்தில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அதிகாலையிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா மழை தொடர்கிறது. மதியம் மாலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை வந்து பார்த்தாக்கா டெல்டா மற்றும் அதாவது தெற்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை பொழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அனைத்து மாவட்டங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா மழை தெரிகிறது, மழை பொழிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் பகுதிகளில் மழை பெய்யுதா இல்லையா கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏன்னாக்கா நான் வந்து பார்க்கலாங்க மழை பெய்யுதா இல்லையான்னு. இங்கே வ உங்களுக்கு ரேடாரில் காமிக்கக்கூடிய மழை மேகங்கள் வச்சு தான் நாம் இந்த இடத்துல மழை பெய்யுது, இந்த இடத்துல மழை பெய்யுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா நாம் சொல்கிறோம். ஸோ நாம் அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி நடக்க போகிறத நம்ம முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா ஆய்வறிக்கை பண்ணி வந்து பார்த்தாக்கா சொல்கிறோம். ஆனால் சில பேர் கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சும்மா ரீல் ஓடுறீங்க இது போலலாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நாம் சொல்கிறது நடக்குதா நடக்கலையான்னு வந்து பார்த்தாக்கா பொறுத்து இருந்து பாருங்கள். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய நிகழ்வு நவம்பர் கடைசியில் வந்து பார்த்தாக்கா வர இருக்குது. டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பெரிய நிகழ்வுகள் வர இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அந்த நான் சொன்ன தேதிகளில் வருதா இல்லையான்னு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்களாக மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் இன்னும் தென் மாவட்டங்களில் மற்ற மாவட்டங்கள்லாம் சொல்லலை, இங்கெல்லாம் மழை பெய்யாதான்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற மாவட்டங்கள்லாம் மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே வந்து பார்த்தாக்கா பொழியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாலை இரவு நேரங்களில் வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்கிறது. இப்போ நம்ம வட தமிழ்நாடை பற்றி பார்க்கலாங்க. வட தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷர், அதாவது உயர் அழுத்தம் வந்து பார்த்தாக்கா நிலவுது. இதனால் வரும் இருபத்தி ஏழாம் தேதி காலை வரை வந்து பார்த்திங்கன்னா வட தமிழ்நாட்டில் பனிப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கக்கூடும். ஹை ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அரபிக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பாகிஸ்தானுக்கிட்ட குஜராத்துக்கு மேற்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷர் நிலவுது. அந்த ஹை ப்ரெஷருடைய உயர் அழுத்த காற்று, அதான் அந்த பனிப்பொழிவு காற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வட தமிழகம் வரை வந்து பார்த்தாக்கா பரவி இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில் இருபத்தி ஏழாம் தேதி காலை வரை பனிப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வட தமிழ்நாட்டில் அந்த தீவிர நிகழ்வால் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வரக்கூடிய புயல் நிகழ்வால் இருபத்தி ஆறாம் தேதி நைட்லேருந்து மழை தொடங்கிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். நைட்லேருந்து பனிப்பொழிவுடன் கூடிய மழை வந்து பார்த்தாக்கா காணப்படும். இது காலையில் பொழுது விடிந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பனிப்பொழிவு விலகிடும். விலகி வந்து பார்த்தாக்கா மழை பெய்ய தொடங்கிடும். இந்த குறிப்பிட்ட நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மார்கழி மாதம் போல் வந்து பார்த்திங்கன்னா வறண்டு வறண்டு போய் ஒரு குளிர்வா குளிர்வதுமாக வந்து பார்த்தாக்கா இருக்கும். கடும் குளிர் வந்து பார்த்தாக்கா இருக்கும். சென்னையெல்லாம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் கடும் குளிர் வந்து பார்த்தாக்கா இருக்கும். மற்ற வட மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பனிப்பொழிவு குளிர் வந்து பார்த்தாக்கா நிலவும். நாள் முழுவதுமே வந்து பார்த்தாக்கா நிலவும். பகலில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் இருக்கும், மேகமூட்டம் வரும். நம்ம மழை பெய்யுமோன்னு சொல்லிட்டு நினைப்போம், ஆனால் அது மழை பெய்யாது, பனிப்பொழிவுமாக இருக்கும். சில இடங்களில் மட்டும் வந்து பார்த்தாக்கா லைட்டான சாரல், அது மழைப்பொழிவா இல்லை பனிப்பொழிவா என்பது தெரியாத வண்ணம் வந்து பார்த்தாக்கா இருக்கும். அடுத்த சில நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் ஈரப்பதம் கொண்ட காற்று வீசுவது தொடரும். ஆனால் தற்போது பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா காலை இரவு நேரங்களிலே வந்து பார்த்திங்கன்னா பனித்துளிகள் காணப்படுகின்றன.
அடுத்து நமக்கு ஒரு காற்று சுழற்சி இருபத்தி ரெண்டாம் தேதியே வர இருக்குன்னு சொன்னோம். இந்த மழை இன்னும் விலகாததுனால அது ஒரு நாள் தாமதமாகி நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று சுழற்சி நம்ம மேப்பில் காமிச்சிருக்கோம். அந்த காற்று சுழற்சி இருபத்தி மூணாம் தேதி இலங்கை அருகே வந்து பார்த்தாக்கா ஒரு மெலிந்த காற்று சுழற்சியாக வர இருக்குது. இந்த காற்று சுழற்சியால் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. அதாவது சாரல் தூறல் மிதமான மழை வந்து பார்த்தாக்கா பொழியக்கூடும். ரொம்ப அதிகமான மழையெல்லாம் வந்து பார்த்தாக்கா இருக்காது, மிதமான மழை தான் இருக்கும். வட மாவட்டங்களுக்கெல்லாம் அந்த மழை வந்து பார்த்தாக்கா எட்டி பிடிக்காது. அங்கே பனிப்பொழிவு உயர் அழுத்தம் நிலவுது. அங்கே பனிப்பொழிவு பொழிவு வறண்ட வானிலையே வந்து பார்த்தாக்கா நிலவும். இது டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான் மழை வாய்ப்பு இருக்கும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் இருபத்தி ஐந்தாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து பார்த்தாக்கா உருவாகிடும். இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி வந்து பார்த்தாக்கா இலங்கைக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி வரும். இருபத்தி ஆறாம் தேதியில் வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தொடக்கும் தமிழகத்தில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நவம்பர் கடைசியில் ஒரு பெரிய நிகழ்வு வருதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாம் அக்டோபர் மொதல் வாரத்துலேயே வந்து பார்த்தாக்கா சொன்னோம். அந்த நிகழ்வு கண்டிப்பாக புயலாக மாறும்னு சொல்லிட்டு சொன்னோம். நவம்பர் கடைசியில் வர்றதும் நமக்கு டிசம்பர் பத்தாம் தேதி வர்றதும் வந்து பார்த்தாக்கா ஒரு புயலாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னோம். அதே போல் தற்பொழுது புயல் உருவாகத்துக்கு உண்டான அனைத்து சாத்தியங்களும் வந்து பார்த்தாக்கா காணப்படுது. இது இருபத்தி நாலாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து பார்த்தாக்கா உருவாகி அது வடமேற்கு நோக்கி வந்து பார்த்தாக்கா வந்து இலங்கைக்கு கிட்ட வந்து அது காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா வலுப்பெறும். பிறகு அது ஒரு சாதாரண புயலாக வந்து பார்த்தாக்கா வலுப்பெற்று அது டெல்டா மற்றும் வட தமிழ்நாட்டை நோக்கி வந்து பார்த்தாக்கா நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மழைப்பொழிவானது வரும் இருபத்தி ஆறாம் தேதி மாலையிலே வந்து பார்த்தாக்கா மழை தொடங்கிவிடும் தமிழகம் முழுவதும். இருபத்தி ஆறாம் தேதி காலையே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இலங்கையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்து பார்த்தாக்கா பொழிய தொடங்கிடும். அது இலங்கையில் நல்ல மழையை கொடுத்து இலங்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். இந்த வடக்கு மாகாணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும். மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஆந்திரா நெல்லூர் வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கனமழை பொழிவு இருக்கும். அதாவது மேற்கு மாவட்டங்கள்லாம், அதாவது கிருஷ்ணகிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள்லாம் அங்கெல்லாம் மழை எட்டி பிடிக்குமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான நீராவியை சுமந்து வருது. அதனால் இது ஒரு தீவிர புயலாக மாறுவதற்கெலாம் வாய்ப்பு குறைவு. அதி தீவிர புயலாலாம் மாறாது. அதனால் இதனுடைய விட்டம் வந்து பார்த்தாக்கா அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்தாக்கா இது மழையை கொடுக்குங்க. இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டெல்டா கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழையை வந்து பார்த்தா கொடுக்கும். அதாவது இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது இந்த மூன்று நாட்களில் அதீத கனமழை வந்து பார்த்தாக்கா பெய்யும். தொடர்ந்து பெய்யுங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இடைவிடாமல் வந்து பார்த்தாக்கா பெய்ய இருக்குது, சென்னை உட்பட.
அதாவது சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெள்ளப்பெருக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஏற்கனவே நீங்கள் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலைக்கு முன்னெச்சரிக்கையாக வந்து பார்த்தாக்க இருந்தீங்க. கண்டிப்பாக இதுக்கு சென்னை மக்கள் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கையாக இருந்தாகணும். ஏன்னா இது ஒரே இரவில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் கூட உங்களுக்கு நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெங்கல் புயல் வந்து பார்த்தாக்கா இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. இதை நம்ம இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக இது இருபத்தி ஆறாம் தேதி இரவு வந்து பார்த்தாக்கா மழையை தொடக்கும். ஏன்னாக்கா வருதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் வலுவிழந்து போச்சு, மழை பெ மழை வராது சொல்லிட்டு இது போல் சொல்லுவீங்க திடீர்னு சொல்லிட்டு. நமக்கு எம்ஜேஓ நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் க கரெக்டாக அந்த இடத்துல அமைய இருக்குது. அதனால் வெப்ப நீராவி காற்று, அதிகப்படியான காற்று அது இழுத்து கொண்டே வரும். அதுக்கு தேவையான கிழக்கு காற்றும் வருது, வட இந்திய குளிர் காற்றும் வருது. அனைத்து சூழ்நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா புயல் உருவாவதற்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக நவம்பர் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை வந்து பார்த்தாக்கா வச்சு தாக்கக்கூடிய ஒரு புயல் நிகழ்வாக இது இருக்கும். அடுத்து டிசம்பர் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு ஆகிய தேதிகளிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிகழ்வு வர இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு புயல் நிகழ்வாக வந்து பார்த்தாக்கா இருக்கலாம். நம்ம பத்து, பதினொன்று, பன்னெண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை தாக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அந்த ஒரு புயல் நிகழ்வாக இருக்கக்கூடும். இதனால் தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்து பார்த்தாக்கா பெறுங்க. ஏன்னாக்கா இது கரை கடந்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய தமிழ்நாடு வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலுக்கு வந்து பார்த்தாக்கா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து பார்த்தாக்கா போகும். அதனால் போகும்போது அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா இது மழையை கொடுத்துக்கின்னு போகும். அனைத்து நிகழ்வுகளுமே இப்படி தான் போக இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்தாக்கா அது வட இலங்கை, தென் தமிழகம் வழியாக வந்து பார்த்தாக்கா போகக்கூடும். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா உருமாறுச்சுன்னா அது டெல்டா பகுதிகளை நோக்கி வந்து பார்த்தாக்கா டெல்டா பகுதிகள் தான் கரையை கடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் நிகழ்வாக வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வட தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது கரையை கடக்கும். ஓகேங்களா? ஸோ எங்கே கரையை கடந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தாக்கா மழையை கொடுக்கும். இந்த ஆண்டு எந்த மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறை இருக்காது, அளவுக்கு அதிகமான மழை பொழிவே இருக்கும். கடந்த ரெண்டு நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சரியான மழை. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அங்கங்கே நின்று போச்சு, தண்ணி வடியலை, இப்போவே சிரமமாக இருக்குது. ஆனால் இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டில், இருபத்தொம்போதில் பெய்யக்கூடிய மழை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வ வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குங்க. அதுக்கு பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வது நல்லது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை வந்து பா பாருங்கள், உங்களுக்கு வலுவான நிகழ்வுகள் டிசம்பர் இருபது வரை வந்து பார்த்தாக்கா வர இருக்குது தமிழகத்துக்கு. அதனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பெய்ய இருக்குது. இப்போ பனி பெய்ய ஆரம்பிச்சிது வட தமிழ்நாட்டில். எல்லோருமே என்ன சொல்கிறாங்க, மார்கழி மாதம் போல் பனி பெய்ய ஆரம்பிச்சிது, இதுக்கப்புறம் அந்த மழை பெய்யாது சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா சொல்கிறாங்க. ஸோ பனிப்பொழிவு இப்போ உயர் அழுத்தம் நிலவுறதால பனிப்பொழிவு நிலவுதுங்க. இது இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்தாக்கா விலகக்கூடும், விலகி வந்து பார்த்தாங்கன்னா மழை தொடங்கக்கூடும். ஆதலால் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே அனைத்து தமிழகத்தில் மழை பொழிய இருக்குது. விவசாயிகள் வந்து பார்த்தாக்கா திட்டமிட்டு வேளாண்மை செய்யுங்க. பூச்சி விரட்டி அடிக்கிறவங்க, அதாவது விவசாய பணிகள் மேற்கொள்கிறதுலாம் இந்த இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் மேற்கொள்ளலாம். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வே பணிகளை மேற்கொள்ள முடியாது. தற்போது அதாவது நவம்பர் பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் நாலு மணிக்கு நான் வீடியோ வந்து பார்த்தாக்கா பதிவு பண்ணின்னு இருக்கேங்க. இந்த நேரத்தில் மழை பொழிவானது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்து பார்த்தாக்கா மழை மேகங்கள் வந்து கொண்டும் இருக்கின்றன. தற்போது பொழிந்து கொண்டு இருக்குது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே நல்ல மழை இருக்கும். நீங்கள் மழை மேகங்களை வந்து பார்த்தாக்கா இந்த ரேடாரில் பார்க்கலாம். ஃபுல்லாகவே நீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் வந்துங்கன்னு இருக்குது. இப்போ அடர்த்தியான சிவப்பு மேகம், அதாவது கரு மேகம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே விழுந்திருக்கு குறிப்பாக வந்து பா பாருங்கள். நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால், கும்பகோணம், மன்னார்குடி, புதுக்கோட்டை, வேதாரண்யம், அதுக்கப்புறம் அம்மன் சத்திரம், கோடியக்குளம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், காரைக்குடி, தொண்டி, இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்குங்க. ஸோ மழை பெய்யுதா இல்லையான்றதை வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல ஃபுல்லாகவே மழை மேகங்கள் இருக்குது. இங்கு மழை பதிவாகின்னு இருக்கும் தற்பொழுது காலை அதிகாலை நேரத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா காலை விடிந்தும் வந்து பார்த்திங்கன்னா தொடரும். ஏன்னாக்கா தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் படையெடுத்து வந்துங்கன்னு இருக்குது, தொடரும். அதே போல் வரும் நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடர இருக்குது. நள்ளிரவே வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்கு. தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச மழைப்பொழிவாக வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டம் பத்தொன்பது சென்டிமீட்டர் மிக கனமழை பதிவாகியுள்ளது. கோடியக்கரை, மயிலாடுதுறை மாவட்டம் பதினைந்து சென்டிமீட்டர் மிக கனமழை பதிவாகியுள்ளது. திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் மாவட்டம் பத்து சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. தலைஞாயிறு, நாகப்பட்டினம் மாவட்டம் ஏழு சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. காரைக்கால் ஆறு சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. மற்றும் பாம்பன், ராமநாதபுரம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால் ஏடபிள்யூஎஸ் காரைக்கால், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் ஏடபிள்யூஎஸ் நாகப்பட்டினம் மாவட்டம் தலா ஐந்து சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளதுங்க. இன்னும் நாலு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர்னு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தில் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. அதெல்லாம் சொல்லணும்னா நமக்கு நாள் போதாது. இப்போ நம்ம வடகிழக்கு பருவமழையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் பதினெட்டு நேற்று வரை பெய்த மழை அளவு இதுவரை பதிவான மழை முந்நூற்றி நாலு புள்ளி நாலு மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை இரநூத்தி தொண்ணூற்றி மூணு புள்ளி ஆறு மில்லிமீட்டர். அதிகபட்சமாக நாலு சதவீதம் அதிகமாக தமிழ்நாட்டில் இதுவரை மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. நாங்கள் ப டேட்டாஸ் வந்து பார்த்தா கொடுத்துருக்கேன். எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ மழை பொழிந்திருக்கு, எந்தெந்த மாவட்டங்களில் மழை பற்றாக்குறை நிலவுதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆகவே விவசாய மக்கள் மற்றும் சென்னை மக்கள் அனைவரும் வந்து பார்த்தாக்கா ஒன்று புரிஞ்சிக்கணும். இன்னும் நிறைய மழை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குது. வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதியில் இன்னும் மழை பெய்யலை, இந்த ஆண்டு மழை பொய்த்து பொய்த்து விடுமோ என்ற கவலை வந்து பார்த்திங்கன்னா வேணாம். அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிய இருக்கிறது. இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.